உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 12ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை, குரோதி வருஷம் ஆனி மாதம் 28ஆம் நாள், சஷ்டி திதி, உத்தர நட்சத்திரம். இன்றைக்கு ஆனி உத்தர தரிசன தினம். ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் உயர்வு, ரிஷபம் நட்பு, மிதுனம் வெற்றி, கடகம் பயம், சிம்மம் பகை, கன்னி அமைதி, துலாம் தெளிவு, விருச்சிகம் ஆதரவு, தனுசு உறுதி, மகரம் பெருமை, கும்பம் பொறுமை, மீனம் ஓய்வு. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பேச போகிறேன்னா, புதன் ஓரை. நான் ஓரைகளை பற்றி நிறைய நான் சொல்லி தந்திருக்கிறேன். நாங்கள் ஜாதகம் பார்க்கக்குள்ளேயும் நான் நிறைய விஷயங்களை ஓரையை பயன்படுத்தி செய்ய சொல்லியிருப்பேன். இன்றைக்கு புதன் ஓரை 9 கிரகத்துக்கும், அதாவது 7 கிழமைகள் இருக்குது. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. இந்த 7 கிரகங்களுக்கும் 7 ஓரை. திங்கள் ஓரை இருக்குது, செவ்வாய் ஓரை இருக்குது, புதன் ஓரை இருக்குது, வியாழன் குரு ஓரை இருக்குது, சுக்கிர ஓரை இருக்குது, சனி ஓரை இருக்குது. அப்போ இந்த ஞாயிறு ஓரை, சூரிய ஓரையும் இருக்குது. அப்போ இந்த 7 ஓரைகள் இருக்குது. ஒரு நாள் புதன்கிழமை என்றால் புதனின் ஆதிக்கம் நிறைந்த நாள் புதன்கிழமை. வியாழக்கிழமைனா வியாழன் குருவின் ஆதிக்கம் நிறைந்த நாள் வியாழக்கிழமை. ஓரை என்பது ஒரு மணி நேரத்தை கொண்டது. ஒரு கிழமை என்றது 24 மணி நேரத்துக்கு ஒரு கிழமை.
ஒரு மணி நேரம் என்பது ஓரைக்குண்டான நேரம். புதன் ஓரை ஒவ்வொரு புதன்கிழமையும் காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி மட்டும் புதன் உரை. என்ன கிழமை தொடங்குகின்றதோ, திங்கக்கிழமைண்டா 6 to 7 திங்கள் உரை, செவ்வாய்க்கிழமைண்டா காலையில் 6 to 7 செவ்வாய் உரை. அந்த கிழமை வந்து அந்த ஓரை அந்த மணித்தியாலத்தில் தான் தொடங்கும். எப்பவுமே எந்த நாளாக இருந்தாலும் சனிக்கிழமை காலையில் சனி ஓரை தான் முதல், 6 to 7 சனி ஓரை, ஒரு 7 to 8 இன்னொரு, 8 to 9, 9 to இப்படி ஓரைகள் மாறிக்கொண்டே போகும். 7 ஓரை வந்து கொண்டே இருக்கும். ரைட். எந்த கிழமை தொடங்குதோ அந்த கிழமையில முதல் வந்து அந்த ஓரை தான் நடக்கும். இப்போ புதன் கிழமையை பற்றி, புதன் ஓரையை பற்றி நாங்கள் பேச போகிறோம். ஓரை சார்ட் பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஓரை சார்ட் இருக்கும். கலண்டர்களில் ஓரைகளை பற்றி போட்டிருப்பினோம். இப்போ தான் சுகம், எல்லாம் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கோ, கூகுளில் ஓரைகளை பற்றி நிறைய விஷயம் இருக்கும். ஒரு ஓரை சார்ட்டை பிரிண்ட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கோ, நீங்கள் தயாரித்து வச்சுக்கொள்ளுங்கோ ஓரைகளை பற்றி. இப்போ புதன் ஓரையை பற்றி நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். புதன் ஓரையை என்னென்னத்திற்கு பயன்படுத்தலாம், புதன் ஓரையில் என்ன செய்யலாம், புதன் ஓரையினுடைய தன்மை என்ன என்பதை பற்றி இன்றைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல புதன் என்ற கிரகத்தை பார்ப்போம். புதன் கிரகம் வந்து உறவுகளுக்கு ஒவ்வொரு கிரகம் இருக்குது. அம்மாவை குறிக்கிற கிரகம் சந்திரன். சந்திரனை வச்சு தாய் வழி உறவுகளை பற்றி பார்க்கலாம். தந்தை வழி உறவுகளை பற்றி சூரியனை வச்சு பார்க்கலாம். சகோதர வழி உறவுகளை செவ்வாயை வச்சு பார்க்கலாம். தாய் மாமன் வழி உறவுகளுக்கு புதன் அதிபதி. புதன் வந்து தாய் மாமன் வழி உறவுகளுக்கு புதன் அதிபதி. அறிவு, ஒரு மனிதனுடைய அறிவுக்கு அதிபதி புதன். ஒரு மனிதனுடைய சிந்தனைக்கு அதிபதி புதன். ஒரு மனிதனுடைய ஆற்றலுக்கு அதிபதி புதன். ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்தால் நல்ல சிந்தனை உடையவனாக இருப்பான், நல்ல ஆற்றல் உடையவனாக இருப்பான், அறிவு உடையவனாக இருப்பான், திறன் கொண்டவனாக இருப்பான். ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்தால் ஞாபக சக்தி அபரிமிதமாக இருக்கும். பெரிய பெரிய விஞ்ஞானிகளுடைய ஜாதகத்தை எல்லாம் ஆராய்ந்து பார்த்ததில் புதன் அவனுக்கு அற்புதமாக நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால நல்ல ஞாபக சக்தி, தெளிவு உடையவனாக, மனசில் குழப்பம், சஞ்சலம், சபலம், தடுமாற்றம் இல்லாமல் மிக தெளிந்த சிந்தனை புதன் நல்லார். கல்விக்கு அதிபதி புதன். ஒருத்தர் மாணவர்களுக்கெல்லாம் கல்வி முக்கியம். புதன் தான் கல்வியை கடிக்கக்கூடிய கிரகம், படிப்பை கொடுக்கக்கூடிய கிரகம்.
நரம்பு சம்பந்தமான நோய்களுக்கு அதிபதி புதன். இப்போ நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்குறீங்க, இதற்குண்டான தொடர்புக்கு அதிபதி புத பகவான். ஒருத்தர் பேசுகிறத ஒருத்தர் கேட்குறது, தொடர்பு சாதனங்கள் Shakthi TV ஊடாக நீங்கள் நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, இதுக்கு அதிபதி புதன் பகவான். இந்த மாதிரி புதன் அறிவு, ஆற்றல், திறமை, ஞாபக சக்தி, தெளிவு, சிந்தனை, இதுகளுக்கெல்லாம் அதிபதி புதன். அப்போ புதன் ஜாதகத்தில் ஒரு முக்கியமான கிரகம். இப்போ நான் உங்களோட பேசுகிறேன், இந்த பேச்சு திறமைக்கு அதிபதி புதன். ஒருத்தருடைய ஜாதகத்தில் புதன் நன்றாக இருந்தால் நல்ல பேச்சாற்றல் உடையவராக இருப்பார், பேச்சு வல்லமை பொருந்தியவர்களாக இருப்பார், அடுக்கடுக்கு சொற்களினால் பேச முடியும், யோசித்து பேசிக்கணும். மொழி ஆற்றல், இப்போ ஒருத்தருக்கு எனக்கு tamil தெரியும், இங்கிலீஷ் தெரியும், சிங்களம் தெரியும், இன்னும் ஒரு ஹிந்தியும் தெரியும், இப்போ சமஸ்கிருதம் தெரியும், இப்போ ஒரு 4-5 மொழி எங்களுக்கு தெரியுமா? ஜாதகத்தில் புதன் நல்லா இருக்கணும். புதன் நல்லா இருந்தால் மொழியாற்றல் உடையவர்களாக, 4 மொழி எனக்கு பேச தெரியும் ஐயா, 2 மொழி எனக்கு எழுத வாசிக்க தெரியும் ஐயா, நான் ஹிந்தி பேசுவேன் ஐயா, எனக்கு ஹிந்தி வாசிக்க தெரியும் ஐயா, இப்படியெல்லாம் மொழி ஆற்றல், 2-3 மொழிகள், 2க்கும் மேற்பட்ட மொழிகளை பேசக்கூடிய, எழுத வாசிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தால் அதுக்கும் புதன் தான் காரணம். அப்போ ஜாதகத்தில் புதன் எவ்வளவு முக்கியமான கிரகம். அந்த புதனுடைய ஓரை காலையில் 6 to 7 புதன்கிழமை, 8லிருந்து 9 PM புதன்கிழமை இந்த புதன் உரை இருக்கும். சரி, இப்போ நான் சொன்ன விஷயத்தில் குறைபாடு உள்ளவர்கள், இப்போ புதன் ஞாபக சக்திக்கு அதிபதி. உங்களுடைய ஜாதகத்தில் புதன் நன்றாக இருந்தால் உங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்கும். அதே ஜாதகத்தில் புதன் பலவீனமாக, வீக்காக, பலவீனப்பட்டிருந்தால் உங்களுடைய ஞாபக சக்தி குறைந்து விடும். அப்போ என்ன செய்யணும்? நீங்கள் புதன்கிழமை புதனை வழிபாடு செய்து வந்தால் உங்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கும். ரெண்டாவது, தொழில் துறையில் பார்த்தீங்களா இருந்தால் ஐடி சம்பந்தமான தொழிலுக்கெல்லாம் அதிபதி புதன். கம்ப்யூட்டரோட தொடர்புடைய தொழிலுக்கு அதிபதி புதன். இந்த ஒன்லைன் டிரான்சாக்ஷன் அல்லது ஒன்லைன் என்று நாங்கள் சொல்லுவோமே, இதுக்கு உண்டானது புதன். வைபர், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் என்று தொடர்பாடல்கள் சம்பந்தமான விஷயத்திற்கு புதன். இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இப்போ நான் புதன் ஓரையை பயன்படுத்தி நீங்கள் புதன் ஓரையில் என்னென்ன விஷயங்களை தொடங்குகின்றீர்களோ புதனை பலப்படுத்துவதற்குண்டான ஒரு ரகசிய வழி புதன் ஓரை. நான் சொன்ன மாதிரி பேங்கில் போய் அக்கௌண்ட் திறக்கிறீங்களா, புதன் ஓரையில் போய் அக்கௌண்ட்டை திறவுங்க. உள்ள ஒரு பெரியவரை போய் பார்க்குறீங்களா, புதன் உரையில் போய் பாட்டுங்க. இப்படி மாதிரி புதன், அதே மாதிரி புதனுக்கு உண்டான தெய்வம் மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு வழிபாடு செஞ்சு வாங்க. இதுகளெல்லாம் செஞ்சு வந்தால் புதன் பலமடைவார். புதன் பலமடைந்தால் நான் சொன்ன மாதிரி புதனால் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். சரி, Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்வி. பிரேமி பிரேமி என்று சொல்லக்கூடியவர், நான் மகர ராசி, திருவோண நட்சத்திரம், எனக்கு எப்படி இருக்குது ஐயா? பிரேமி பிரேமி கேட்டிருக்கிறா. நான் மகர ராசி, திருவோண நட்சத்திரம், எனக்கு எப்படி இருக்குது? திருவோண நட்சத்திரம் மகர ராசிக்காரருக்கு ஏழரை சனியின் கடைசி பகுதி நடந்து கொண்டு இருக்கு. ஏழரை சனின்னா ஏழரை வருஷம் நடக்கும். 2.5 வருஷம் ப்ளஸ் 2.5 வருஷம் ப்ளஸ் 2.5 வருஷம் 7.5 வருஷம். இப்போ மகர ராசிக்காரருக்கு பிரேமி பிரேமிக்கு இப்போ ஏழரை சனியிட முதல் 2.5 வருஷம் முடிஞ்சுது, ரெண்டாவது 2.5 வருஷம் முடிஞ்சுது, மூன்றாவது 2.5 வருஷம் நடக்குது. அதுலேயும் கிட்டத்தட்ட 1-1.5 வருஷம் முடிஞ்சது. ஏழரை சனியினுடைய கடைசி பாகத்தில் இருக்கிறார். அதனால் இத்துணை காலமும் ஏழரை சனியினால் பட்ட துன்பங்கள், அவமானங்கள், கெட்ட பெயர்கள், நம்பிக்கை துரோகங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலமாக வந்துட்டு, ஒருத்தருக்கு ஏழரை சனி வந்தால் தான் யார் உண்மையான நண்பன், யார் பகைவன், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, அவமானம் என்றால் என்ன, தோல்வி என்றால் என்ன, விரக்தி என்றால் என்ன, இதெல்லாத்தையும் ஆழமாக அறிந்திருப்பா. பிரேமி வந்து புடம் போட்ட தங்கம் போல் மின்மினுங்கக்கூடிய காலம் இப்போ வந்துட்டுது. குரு 5ல் இருக்கிறார், அதுவும் நல்ல பலனை தரும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்தால் குழந்தை பாக்கியம், திருமணத்தை எதிர்பார்த்தால் திருமணம், ஏதோ ஒரு மங்களகரமான காரியம் உங்களுக்கோ உங்களுடைய உறவுகளுக்கோ நடக்கக்கூடிய காலம் இப்போ வந்துட்டுது. அதனால் வீட்டில் நல்ல நிகழ்ச்சி நடக்கும். சனீஸ்வரனால் ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் நீங்கிடும். காரியத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கிடும். உங்களோட நிறம் கருத்திருக்கும், அது திரும்பி சரியாக போகும். உங்களுடைய செல்வாக்கில் சரிவு ஏற்பட்டிருக்கும், அது சரியாக போகும். காலம் மாறிவிட்டது. அடுத்த சனி பெயர்ச்சியோடு ஏழரை சனி உங்களுக்கு முழுசாக முடிஞ்சிட்டு இன்னும் 30 வருஷத்துக்கு ஏழரை சனி வராது. ஏழரை சனியில் கற்றுக்கொண்ட பாடங்களை எல்லாம், ஏற்படுத்தப்பட்ட தோல்விகளை எல்லாம், அவமானங்களை எல்லாம் படிக்கட்டாக மாற்றி முன்னேறக்கூடிய காலம் உங்களுக்கு தொடங்கிட்டு, அதனால் பயப்பட தேவையில்லை. என்ன நேயர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.